வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா தேவாரா. இந்த படம் பார்த்திங்கன்னா புது ஸ்டோரிலாம் கிடையாது, ஏற்கனவே வந்த ஸ்டோரி மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஜூனியர் என்டிஆர், மற்றபடி பிரகாஷ் ராஜ்லாம் லீட் ரோலில் நடிச்சிருக்காரு. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு double act hero N T R, junior N T R வருவார். கதைன்னு பார்த்திங்கன்னா இவங்க வந்து பழைய காலத்தில், பூர்வீக காலத்தில் வந்து போர் செஞ்சு அவங்க இடத்த காப்பாற்றிட்டு இருப்பாங்க. ஒரு மலை இருக்கும், அந்தாண்ட ஒரு கூட்டம் இருக்கும், இந்தாண்ட ஒரு கூட்டம் இருக்கும். இடையில வாழ்கிறவங்க தான் இவங்க. கடலில் போயிட்டு சண்டையிட்டு அவங்கள இந்த எல்லைக்கு வர விடாமல் போர் வீரர்களாக பணிபுரிஞ்சிகிட்டு இருப்பாங்க. காலப்போக்கில் பார்த்திங்கன்னா ஜென்ரேஷன் மாற மாற இவங்க வந்து இந்த ஸ்மக்லிங்கில் ஈடுபடுவாங்க. அரசியல்வாதிங்க கொடுக்குற அந்த ஆயுதங்களை வந்து இந்த கடல்லேருந்து அந்த கடல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது இவங்க கொள்ளடிச்சு எடுத்துகிட்டு வந்து அந்த அரசியல்வாதிகள்கிட்ட கொடுப்பாங்க. இதில் வந்து நரேன் தான் வந்து அந்த ஷிப் ஷிப்பிங் கேப்டனாக இருப்பார். அவர் வந்து சொல்லும்போது தான் புரியும், உங்களுடைய உங்களுடைய மூதாதையர்கள்லாம் இதுக்காக போரிட்டாங்க, போர் புரிஞ்சாங்க, நீங்கள் என்னென்னா இந்த ஸ்மக்லிங்காக நீங்கள் வந்து உங்களுடைய வித்தைகள்லாம் இதில் செலவிடுறீங்க அப்படின்னு சொல்லி புரிய வைப்பார். இதில் பார்த்திங்கன்னா அந்த கடல்லேருந்து கொள்ளடி கண்டெய்னரை கொள்ளடிக்கிற சீன்லாம் வந்து செம்மையாக எடுத்திருப்பாங்க. ஃபுல்லாகவே கடலில் தான் எடுத்திருக்காங்க. நிறைய சிஜி பண்ணியிருக்காங்க. சிஜி ஒர்க்லாம் நல்லாயிருக்கு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஹீரோ வந்து திருந்திடுவார். திருந்தி இந்த மாதிரி நம்ம வந்து மீன் பிடிக்க தான் போகணும், நம்ம தொழில் வந்து இது கிடையாது, நம்ம நே நேர்மையான வழியில் வந்து காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி புரிய வைப்பார். பட் ஆனால் மற்றவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தெலுங்கு ஆர்டிஸ்ட் தான். கலையரசன் மட்டும் தமிழ்லேருந்து போய் அங்கே ஆக்ட் பண்ணியிருக்காரு. கதை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே போகும், ஒன்றும் போர் அடிக்காது, லேக் இருக்காது. பட் ஆனால் பார்த்திங்கன்னா கதை வந்து ஏற்கனவே வந்த கதை மாதிரி தான். கிளைமேக்ஸில் பார்த்திங்கன்னா செகண்ட் ஹாஃபில் வந்து அவங்க பையன் வந்து இவர் வந்து ஊரை விட்டே போயிடுவார். போயிட்டு அவங்க பையன்தான் வந்து அதுக்கப்புறம் வந்து சண்டை போட தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருப்பார். கிளைமேக்ஸில் பார்த்திங்கன்னா அவர் தான் வந்து இந்த மொத்த அவங்க அப்பா மாதிரி மாறி வந்து அந்த கூட்டத்தை வந்து ஃபைட் பண்ணி கொல்கிற மாதிரி சீன்லாம் வச்சுருப்பாங்க. அது படம் பார்த்தா அவங்களுக்கே புரியும். அதில் மியூசிக்னு பார்த்தீங்கன்னா அனிருத் நல்லா பண்ணியிருக்காரு. அந்த கடவுளா மிருகமா தேவாரான்னு ஒரு சாங் வரும். அந்த சாங்கை வச்சு அந்த படத்தை ஃபுல்லாக ஓட்டிட்டானுங்க. பிஜிஎம் நல்லாயிருக்கும். இதில் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். படம் ஒர்த்தபுள் தான், ஒன் டைம் பார்க்கலாம். Okay, thank you.